பெண்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மார்பகத்தில் கட்டி வந்து அதில் சீலும் ரத்தமும் வந்து மிகப்பெரிய அது ஒரு வலி வேதனை. ஸோ இந்த செவ்வரளி பூ தைலம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? இந்த செவ்வரளி பூ தைலம் 1 லிட்டரு புங்க எண்ணெயில் வந்து 2 கைப்பிடி அளவு செவ்வரளி பூவை போட்டு காய்ச்சி எடுக்கிறது. இந்த தைலத்தை வந்து அப்படியே அந்த கோழி இறகால அந்த தைலத்தை அப்படியே லைட்டாக அப்படியே முக்கி அந்த மார்பகத்தில் இருக்கக்கூடிய கட்டி சீல் வர்றது ரத்தம் வர்றது அப்படியே தடவுனோன்னா ரொம்ப வேகமாக எதுலேயுமே ஆறாத அந்த மார்பக புற்று அந்த புண்கள் வந்து ரொம்ப சீக்கிரமாக ஆறிடும். அப்பேற்பட்ட ஒரு சிறப்பான ஒரு இது வந்து செவ்வரளி பூக்கு உண்டு. மார்பக புற்றுநோயை ஆற்றக்கூடிய ஒரு இது வந்து வேறு எந்த தைலத்துக்கும் அந்த அளவு ஒரு இது இல்லை. இது கூட உள் மருந்துகள் நம்ம மருந்துகள் கொடுத்து வெளிப்பூச்சி இந்த மாதிரி தைலங்கள் கொடுத்தானா நோயாளி சீக்கிரமாக குணமாயிடுவாங்க. நன்றி.